அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினகரன் பேப்பர்ல 13 ஆகஸ்ட் அன்று வெளியாகி இருக்க TNPSC Group 2 தேர்வுக்கான மாதிரி வினாவிடை பார்க்க போறோம். வரலாறு தொடர்பாக 35 கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கி இருக்காங்க Aarvam IAS அகாடமியின் ஐயா மு. சிபிகுமரன் அவர்கள். வரலாறு தொடர்பான கேள்விகள்ல முதலாவது கேள்வி, லோத்தல் நகரை கண்டுபிடித்தவர் யார்? விடை பி. SR Rao. இரண்டாம் கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு குறுகலான பகுதியில் சிந்து சமவெளி நாகரீகம் இருந்தது? விடை பி. பஞ்சாப் சிந்து NWEF பகுதி மற்றும் கத்தியவார். 3. சிந்து சமவெளியில் அரிசி உமி காணப்பட்ட இடம் எது? லோத்தல் மற்றும் ராங்பூர். ஸோ விடை ஆப்ஷன் டி. 4. எந்த ஒரு முந்தைய ஹரப்பா நாகரிகத்துடன் தாய் தெய்வம் அறியப்படுகின்றது? விடை சி. ஜோப் கலாச்சாரம். ஐந்தாவது கேள்வி, எந்த ஒரு ஹரப்பா நகரத்தின் வீடுகளின் வாயில்கள் தெருவை நோக்கி அமைந்திருந்தன? விடை option C Harappa. Sixth question, யானையின் கால் எலும்பு எந்த ஹரப்பா நகரத்தில் இருந்து பெறப்பட்டது? விடை சி. காளிபங்கன். ஏழாவது கேள்வி, சிந்து சமவெளி மக்களின் ஆடைகள்? விடை சி. பருத்தி மற்றும் கம்பளி. எட்டாவது கேள்வி, சிந்து சமவெளி மற்றும் மெசபடோமியா இடையிலான வாணிபத்திற்கு நுழைவு வாயிலாக அமைந்த துறைமுகம்? விடை C. Bahrain. Ninth question, சிந்து சமவெளி நாகரிகம் ஏற்படுவதில் முதன்மையாக விளங்கிய மக்கள் சார்ந்திருந்த இனம் எது? விடை பி. மத்திய தரைக்கடல் இனம். பத்தாவது கேள்வி, சிந்து சமவெளி வேளாண் பொருளாதாரத்தின் மூலபலமாக விளங்கியது எது? விடை பி. கோதுமை மற்றும் அதனுடன் இணைந்த குளிர்கால பயிர்கள். 11. கீழ்கண்ட எவை தைமாபாத்தில் காணப்பட்டன? விடை டி. 1, 3 மற்றும் 4. தாமிரத்திலான காண்டாமிருகம், தாமிரத்திலான தேர், தாமிரத்திலான யானை. 12ஆம் கேள்வி, ஹரப்பா நகரங்கள் அதிகமாக காணப்படுகின்ற பகுதி? விடை பி. சிந்து நதி தீரம்.
சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் Aarvam IAS அகாடமியின் மாணவி என். நிர்மல் புனிதா பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
13. கீழ்கண்ட எந்த ஒன்று ஹரப்பா நாகரிகத்தில் துறைமுகமாக இல்லை? விடை ஏ. கர்கோட்டதா.
14ஆம் கேள்வி, இந்தியாவின் சில பகுதிகளில் மனிதன் பூமிக்கடியில் குழிகள் தோன்றி வாழ்ந்ததாக அகழாய்வுகள் மூலம் அறியப்படுகின்ற பகுதி எது? விடை ஏ காஷ்மீர். 15ஆம் கேள்வி, ஹரப்பா நாகரிக மக்கள் கீழ்கண்ட எவை உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டார்கள்? விடை ஏ கோதுமை, பார்லி மற்றும் கடுகு. 16ஆம் கேள்வி, இந்தியாவிலேயே மிகப்பெரிய அமைவிடமாக விளங்கிய ஹரப்பா நகரம் எது? குண்டசி. ஸோ விடை ஆப்ஷன் பி. 17. ஹரப்பா நகரங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியங்கள் கீழ்கண்ட எந்த ஒன்றை குறிப்பிடவில்லை? விடை சி உணவுப் பொருள் பதுக்கல். 18ஆம் கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒன்று சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? விடை சி ராங்பூர் அரிசி உமி. 19. எங்கு பழங்கற்காலம், இடைக்கற்காலம் மற்றும் புதிய கற்காலம் என வரிசையாக காண்கிறோம்? விடை சி பெலன் பள்ளத்தாக்கு. 20ஆம் கேள்வி, கீழ்கண்டவர்களுள் யார் ஹரப்பா நகர மக்களுக்கு சமகாலத்தவர்கள் இல்லை? விடை கிரேக்கர்கள். So answer option D. 21. காளிபங்கனை பற்றிய கீழ்கண்ட எந்த ஒன்று உண்மையானது? விடை டி இவற்றுள் எதுவும் இல்லை. 22. இவற்றுள் எந்த இடங்கள் ஹரப்பா நகர மக்களுக்கு தங்கம் பெறுவதற்கான ஆதாரமாக விளங்கின? விடை பி 1, 3, 4. ஆப்கானிஸ்தான், தென்னிந்தியா, ஈரான். 23. ஹரப்பா நாகரிக மக்களின் மிக முக்கியமான இறக்குமதி பொருட்கள் எவை? விடை 1. அதாவது ஆன்சர் ஆப்ஷன் சி. 1 என்ன சொல்லுதுன்னா உலோகங்கள் மற்றும் மணிக்கற்கள். 24. ஹரப்பா நாகரிக மக்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களாக விளங்கியவை எவை? விடை ஏ 2, 3, 5. 2, 3, 5 என்னென்னு பார்ப்போம். பருத்தி பொருட்கள், களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள், மண் பாண்டங்கள். 25ஆம் கேள்வி, கீழ்கண்ட எந்த ஹரப்பா நாகரிக நகரம் தீயினால் அழிக்கப்பட்டது? விடை சி கோட்திஜி. 26. ஜயாக் மற்றும் கியரி என்ற. 27வது கேள்வி, இந்தியாவில் பழங்கற்கால மனிதர்கள் அறியப்படுவது? விடை பி குவாட்சைட் மனிதர்கள். 28. சமீப காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் இந்தியாவில் புதிய கற்காலத்திற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ள இடம் எது? விடை பி ஹாம்ரென்.
29வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியானவை எவை? விடை சி 1 மற்றும் 2. 1 2 என்னன்னு பார்த்துருவோம். இடைக்கற்கால மக்கள் சிறிய கற்களாலான கருவிகளை பயன்படுத்தினர். சிந்து சமவெளி நாகரிகத்தை போலான அமைப்பு சுமேரியாவில் காணப்படுகின்றது. 30ஆம் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியானவை எவை? விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. 1 2 என்னன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் அரிசி வேளாண்மையோடு தொடர்புடைய நகரம் லோத்தல். 2 வந்துட்டு சிந்து சமவெளி மக்களின் நிலையான உணவாக கோதுமை இருந்தது. 31வது கேள்வி, வேதகால சமயத்தின் முக்கிய சிறப்பியல்பாக இருந்தது எது? விடை பி இயற்கை வழிபாடு. 32, கீழ்கண்ட எந்த இணை தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி தான் ஆன்சர், விடாஸ் ஜீலம். 33, பிந்தைய வேத காலத்தில் ஜைலுசா என்பது யார்? விடை ஏ நடிகர். 34, வேத காலத்தில் கில்லியா எனப்படுவது எதை குறித்தது? விடை ஆப்ஷன் சி தரிசு நிலம். 35ஆம் கேள்வி, இந்திரனை பற்றியதில் கீழ்கண்ட எந்த ஒன்று உண்மை அல்ல? விடை ஏ பிரபஞ்சத்தினை நிலைப்படுத்துபவர். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Aarvam IAS அகாடமியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.